தமிழ்நாட்டில் எல்லா சாதிக்கு ஒரு அமைப்பு இருக்கிறது, சங்கங்கள் இருக்கிறது. எல்லா மாவட்டங்களிலும் நாயுடு சங்கங்கள் இருக்குது, செட்டியார் சங்கங்கள் இருக்குது, ரெட்டியார் சங்கங்கள் இருக்குது, அருந்ததியர் சங்கங்கள் இருக்கிறது. இது போன்ற பல மொழி சார்ந்தவர்களுடைய சாதியின் அடிப்படையில் சங்கங்கள் இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி தெலுங்கர் முன்னேற்ற கழகம் என்பது எது ஆரம்பித்தது எதற்காக என்று சொல்லி கேட்டால், நாம் தெலுங்கு சமுதாயத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு டு எழுபத்தி நாலு உட்பிரிவுகள் இருக்கிறோம். ஒரு நாயுடு சமுதாயம் என்று எடுத்துக்கொண்டால் அதில் அறுபத்தி மூணு உட்பிரிவுகள் இருக்கிறது. ஒரு ரெட்டியார் சமூகம் என்று எடுத்துக்கொண்டால் அதிலே ஒரு இருபத்தஞ்சு முப்பது உட்பிரிவுகள் இருக்குது. ஒரு போயர் சமூகம் எடுத்துக்கொண்டால் அதிலே ஒரு உட்பிரிவுகள் இருக்கிறது. ஒரு அருந்ததியர் சமூகம் எடுத்துக்கொண்டால் இதையெல்லாம் ஒரு கொடையின் கீழ் வர வேண்டும் என்பதுதான், அதுதான் தெலுங்கர்கள் முன்னேற்ற கழகம் என்று ஆரம்பித்தோம். இதற்கு இப்பொழுது வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இந்த தமிழக மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் தேசியவாதிகள் அனைவரும் நாங்கள் வரவேற்கிறோம், யாரும் வரவேற்பதில்லை. நாங்கள் தமிழரும் தெலுங்கரும் ஒன்றுதான், தெரியாத வாயும் மண்ணுதான். ஆனா நகையும் சதையும் போல இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சில பிரிவினவாதிகள் வந்து என்ன சொல்றாங்க, தெலுங்கர்கள்லாம் வந்து வந்தேரிகள் அப்படின்னு. யார் வந்தேரி? எட்டுநூறு எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் வருடங்களாக இந்த மண்ணில் விஜயநகர பேரரசு காலத்தில் வந்து இந்த தமிழக மண்ணில் கிட்டத்தட்ட முகலாய பேரரசு காலத்தில் வந்து முகலாயர் படையெடுப்பு காலத்தில் வந்து இந்த தமிழ்நாட்டில் சூறையாட வருகிறார்கள். இங்க தமிழ்நாட்டில் ஆன்மீக தலங்கள் அதிகம். இந்த ஆன்மீக தலத்தை உருவாக்கி தந்தது யார்? நமது முன்னோர்கள், நமது தெலுங்கு மொழி சார்ந்த பேசக்கூடிய நமது முன்னோர்கள் மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன், திருமலை நாயக்கர், திண்டுக்கல்லிலே நம்ம உடுமலைப்பேட்டையில எத்தலப்பை நாயக்கர், விருப்பாட்சி கோபால நாயக்கர் திண்டுக்கல்லில், இப்படியெல்லாம் ஒரு போர் பயிற்சி கொடுத்து வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட இனத்திலே நாம் பிறந்து நாம் ஒருவனுக்கு அடிமையாக சூழ்நிலை இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் கருத்தில் கொண்டு அப்ப விஜயநகர பேரரசு காலத்தில் கொஞ்சம் வந்தவர்கள் தமிழ்நாட்டிலே பூர்வகுடியாக இருந்தவர்கள். இப்படியெல்லாம் வந்து கோவில்களை கொள்ளையடிப்பதற்காக முகலாய பேரரசு காலத்தில் வரும்பொழுது அவருடைய கண் பார்வை யார் மீது படுகிறது என்றால் சிதம்பரம் கோவில் நடராஜர் உடைய சன்னதி மீது படுகிறது. அங்கதான் வைதூரியும் தங்கமும் மலிந்து கிடக்கிறது. இப்ப எப்படி இருக்கிறதோ அதை விட அறுபது மடங்கும் அந்த சிதம்பர கோவில் இருந்தது. அதையெல்லாம் சூறையாடி அதற்கு பிறகு நமது பொருளாளர் மன்னர் கல்லூரி ரங்கராஜர் சொன்னார் மதுரை மீனாட்சி அம்மன் பற்றி வரலாறு. இப்படியெல்லாம் ஆட்சி புரிந்து வரப்போது அப்படி இங்கே ஆதிக்கமாக இருந்திருந்தால் யார் இருக்கும்? இஸ்லாமிய மதம் தான் இருந்திருக்கும். எந்த மதம் இருந்திருக்கும்? இஸ்லாமிய மதம் தான் இருந்திருக்கும். அப்ப இஸ்லாமிய மதவர்கள் அங்கிருந்து ஆட்சி பிடித்து வந்தவர்கள் வந்தேர்களா, இல்ல இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் இந்த எல்லாத்தையும் காத்தவர்களும் நம்ம வந்தேர்களா? நாடுகள் பிரிக்கும் போது பார்த்தா ரே நாடு கிரே நாடு அப்படின்லாம் இருக்கு. அந்த கதைகள் சொல்ல இன்னும் ஒரு மணி நேரம் காலமாகும். அதை சொல்வதற்கு இப்போ டைம் இல்லை, நேரம் இல்லை. அதை நம்ம வர மாநாட்டிலே சொல்ல போகிறேன். இப்படி வந்த வந்தேரை வந்து சீமான் ஒருவர் வந்து நம்மளை வந்தேரிகள், நீங்கள் எல்லாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும், நீங்கள் எல்லாம் ஆந்திராவுக்கு செல்ல வேண்டும், தமிழகத்தில் வாழ்வதற்கு உங்களுக்கு அருகதை இல்லை, வாழலாம் ஆளக்கூடாதுன்னு சொல்கிறார். என்ன சொல்றான்? வாழலாம் ஆனா ஆளக்கூடாது. அப்ப இங்கே நடக்கிற ஆட்சியும் தெலுங்கர் தான். அண்ணா திமுக ஆட்சி நடந்தாலும் ஜெயலலிதா அம்மையார் வந்து அவரும் ஒரு தெலுங்கர் கர்நாடகத்தை சார்ந்தவர். எம்ஜிஆரையும் என்ன சொல்கிறார்? அவர் ஒரு மலையாளி சொல்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கலைஞர் குடும்பம் ஒரு தெலுங்கர் குடும்பம் தான் என்று சொல்கிறார்கள். அப்ப நீங்கள் ஆளக்கூடாது, இங்க வாழவும் கூடாதுன்னு சொல்றாங்க. இது மட்டுமா நடக்குது? நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை முடிந்துவிட்டு சென்னையில் ஆர்ப்பாட்டம் முடிச்சோம். சீமானை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு நம்ம சமுதாய சார்ந்தவர்கள், தெலுங்கு மொழி சார்ந்தவர்கள் எல்லாத்தையும் சென்னையிலே ஒரு மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டில் முதல்வர் பார்வைக்கு போகிறது. அதுக்கு கீழே தமிழக அரசு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று அறிவிச்சோம். முதலமைச்சர் மாலை இரவு எட்டு மணி அளவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா வேலையாவுக்கு தொடர்பு கொண்டு, என்னய்யா உங்க ஆளுங்கெல்லாம் வந்து தமிழக அரசு எதிர்த்து வந்து ஒரு போராட்டம் வச்சிருக்காங்க அப்படின்னா. அப்படி போராட்டம் இல்லைங்க ஐயா, நாங்கள் நாற்பத்தைந்து வருடங்களாக முன்பு பொதுப்பணித்துறை தார் சாலை அமைக்கும் பொழுது மாமன்னர் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட மாவீரன் வீரபாண்டியனுடைய கட்டபொம்மை திருவுருவ சிலை அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அதை பணி காரணமாக அகற்றப்பட்டு விட்டது. அகற்றப்பட்ட பின்பு எத்தனையோ மனுக்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை மாவட்டத்தோறும் கலெக்டரிடம் ஐபிஎஸ் கூட எல்லா இடத்திலும் புகார் மனு கொடுத்து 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 பார்த்தோம். எந்த அரசாங்கம் செவிசாக்கவில்லை, மத்திய அரசாங்கம் செவிசாக்கவில்லை. ஒரு நாள் நான் ஒரு ஆணையிட்டேன், அதே மண்ணில் அந்த சிலையை நிறுவப்படவில்லை என்றால் அவ்வளவு இலக்காரமா சமுதாயத்தில் அந்த மன்னர் வாழ்ந்து விட்டாரா? அந்த மன்னர் ஆங்கிலேயர் எதிர்த்து போரிட்டார். தூக்கு மேடையை பஞ்சமத்தாய் நினைத்து போரிட்ட அவருடைய உயிர் தியாகம் செய்தவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள். அவருடைய சிலை வைப்பதற்கு இங்கே அனுமதி கிடைக்கவில்லை. வேற சமூகம், தேவர் சமூகத்தையுடைய அங்கே சிலை வைத்தால் பர்மிஷன் கொடுக்கிறார்கள். வேற தலித்களுடைய சிலைகள், அம்பேத்கர் சிலைகள் வைத்தால் பர்மிஷன் கொடுக்கிறாங்க. வேற சமுதாயம், ஏன்னா அவங்க எல்லாம் பயம், அவங்களை கண்ட அரசாங்கத்துக்கு பயம். ஏன் எங்களை கண்டா பயம் இல்லையா?
எங்களுக்கு ஒரு அரசியல் வேணாமா? நாங்கள் எத்தனை காலத்துக்கு விவசாயம் செய்து கொண்டிருப்போம்? நாங்களும் எத்தனை காலத்துக்கு தொழில் செய்து கொண்டிருப்போம்? ஆனால் இங்கே கோயம்புத்தூரில் பார்த்துக் கொண்டால் அனைத்து துறைகளும் வேளாண்மையும் சிறந்து விளங்குகிறார்கள். அங்கே தொழில் ஃபேக்டரிகளில் சாதனையாளர் இருக்கிறார்கள். அந்த மண்ணில் பிறந்ததால் ஜி டி நாயுடு ஐயா அவர்கள் கூட. எங்கள் இனத்திற்கு ஒரு மூளை இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியான மூளை. நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எனக்கு ஒரு ஒரு நாள் இரவு ஒரு பத்து மணி அளவில் ஒரு முதியோர், எண்பது வயது முதியோர் எனக்கு போன் செய்து விட்டார். தம்பி, நான் எத்தனையோ ஒரு பார்த்திருந்தேன் தலைவர்களை, ஆனால் ஒரு இந்த சமூகத்துக்குன்னு ஒரு ஒரு பையன் பிறந்திருக்கிறான் என்றால் அது நீதான் என்று சொன்னான். ஏங்க நைனா அப்படி சொல்றீங்கன்னு கேட்டேன். இல்லப்பா, சென்னையில ஆர்ப்பாட்டம், சிவகாசியில நிகழ்ச்சி, இந்த பக்கம் பார்த்தா தேனியில ஓடிட்டே இருக்கிறியே, நல்ல ஒரு உன்னுடைய உணர்வு, உன்னுடைய இனம் பற்று, அந்த மொழி பற்று பிடிச்சிருக்கு. நான் சொல்கிறேன், தாய் வீ தாய் மார்பில் குடித்த தாய் தெலுங்கு, ஆனால் நாம் இங்க வளர்ந்தது தமிழ். தமிழை நாங்கள் காதலித்திருக்கிறோம், நேசித்திருக்கிறோம், தமிழை நாங்கள் கொச்சப்படுத்திருக்கிறோமா? ஆனால் பொய் தமிழ் தேசியவாதிகள் வந்து தெலுங்கர்களை வந்தேறி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது இப்பொழுது ஒரு ஒரு மாதத்துக்கு பிறகு கூட காணொலியிலே நம்மளுடைய தங்கை பதிவிட்டு விட்டார். என்ன ஒரு ஐந்தாம் தமிழ் சங்கம் என்று ஒரு முழக்கத்தை நாயுடு விட்டு தெலுங்கு பேசக்கூடிய பெண்கள் தவறான பெண்கள் என்று சொன்னார். வேற சமுதாயத்துடைய பெண்ணை சொல்ல முடியுமா? சொன்னால் விட்டுருவார்களா? அப்ப நாங்களாம் இழிச்சவாய் கூட்டமா? அதற்கு எடுத்தேன். நான் காவல்துறையில போயிட்டு வழக்கு பதிவு செய்தேன். அதற்காக எல்லாரும் பர்மிஷன் ராமநாதபுரத்தில் வந்து தெலுங்கர்களே வெளியே போங்கள். இப்ப பதினாறு இப்ப பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி நடந்தது. அதற்கு பர்மிஷன் வழங்கக்கூடாது என்று நாங்கள் முழக்கமிட்டோம். சென்னையில் அமர்ந்து முழக்கமிட்டோம். அதை பர்மிஷன் ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணணும், போடக்கூடாது. ஆனால் நம்மளுடைய ஆயுதம் அன்று முன்னோர்கள் எடுத்தார்கள். அந்த ஆயுதத்தை திருப்பி எடுத்தால் வேற மாதிரி நடக்கும். ஆனால் நம்மளுடைய ஆயுதம் பேப்பரும் பேனாவும் தான் அதிகமாக இருக்கணும் வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுல மொழி சிறுபான்மை அப்படின்னு இருக்கு. மொழி சிறுபான்மை என்னன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்த மாதிரி உருது, இந்த மாதிரி பேசக்கூடிய மொழி சிறுபான்மை என்ற ஒரு ஆணையம் இருக்கிறது. இது யாருக்காவது தெரிஞ்சிருக்குமா? இந்த ஆணையத்துல, மொழி சிறுபான்மை ஆணையத்துல கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய், முன்னூறு கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கி இருக்காங்க. எதுக்கு ஒதுக்கி இருக்காங்க? நம்ம மொழி சிறுபான்மையினருக்கு தொழில் செய்வதற்கு, கடன் வாங்குவதற்கு கொடுத்திருக்காங்க. இதுக்கு யாருக்காவது தெரியுமா? ஒரு மாதம் காலம் முன்பு நான் போய் சென்னையில் வந்து மொழி சிறுபான்மை ஆணையரிடம் போய் நான் பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் வந்து ஒரு ஆந்திராக்காரர். அந்த ஆணையர் அந்த ஆணையர் பார்க்கும் போதெல்லாம் ஆணையர் அவர்கள் சொல்லிடுறேன், எங்கள் மொழி சிறுபான்மையினர் எங்களுடைய சாதி வந்து அறுபத்தி ஏழு உட்பிரிவு சாதி சிறுபான்மை மொழி பேசக்கூடிய இருக்கிறோம், நீங்களாம் எவ்வளவு லோன் கொடுத்துருக்கீங்க சொல்லுங்கன்னு கேட்டாங்க.
அப்படி எல்லாம் யாரும் வந்து கேட்கல அப்படின்னா அப்படி இழுத்த மூடுங்க, ஆபீஸ் எதுக்கு கொடுங்க, எதுக்கு வச்சிருக்கீங்க, இழுத்து மூடுங்க அப்படின்னு. நீ மூடலாம் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். இல்லைன்னா எங்களுக்கான எங்களுக்கான கொடுத்த மத்திய அரசாங்கம் என்ன கொடுத்துருக்கோ அதை எங்களுக்கு வழங்கணும். வழங்கவில்லை என்னால எதுக்கு மொழி சிறுபான்மை? இதெல்லாம் இத மாதிரி நிறைய ஆணையங்கள் இருக்குது. இதெல்லாம் கேட்டால் மட்டும் பத்தாது, தட்டணும். அதற்கான முயற்சிகள் தெலுங்கு முன்னேற்ற கழகம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சிறுபான்மை மொழி பேசக்கூடாது அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்கா? ஒருத்தன் போய் பேசுறவன் சொல்றான் தெலுங்கு பேசக்கூடாதுன்றான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலே ஒரு சட்டம் இருந்தது. தமிழ்நாட்டில் இரண்டாவது ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் ஒரு சட்டம் இருந்தது. இது வரைக்கும் யாராவது ஆட்சி மொழி ஆக்கியிருக்காங்களா? நம்ம நான் சிறு வயது குழந்தையில இருக்கும்போது பள்ளிக்கூடத்துக்கு செல்லும் பொழுது எந்த மொழி பேச தமிழ், அந்த டிசியில் என்ன இருக்கும், தமிழ் தான் போட்டிருக்கும், தமிழ் தான் போட்டிருக்கும். இது வரைக்கும் தெலுங்குன்னு போட்டோம்னா நம்ம மன்னர்கள் ஆட்சி பரம்பரையில கூட எத்தனையோ ஆலயத்துல கல்வெட்டுல கூட தமிழ் தான் வந்திருக்கணும் ஒழிய தெலுங்கை வந்து வச்சதில்லை. அப்படியெல்லாம் தமிழை நேசித்திருக்கிறோம். ஆனா இந்த தமிழ்நாட்டில் பொய் தமிழ் தேசியவாதிகள் வந்து நம்மளை வந்தேறி என்றான், ஆளக்கூடாது வாழக்கூடாதுன்றான். நம்மளுக்கான இடஒதுக்கீடு இருக்கு. ஏதோ ஒரு சமூகம் மட்டும் பத்து பத்து சதவீத இடஒதுக்கீடு கேட்குது. அன்புமணி ராமதாசுடைய சமுதாயத்திற்காக உழைக்கிறாரு, அவருக்கு பத்து புள்ளி எட்டு சதவீத இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கிறாரு. ஏன் நம்ம இல்லையா? தமிழ்நாடு முழுவதும் நம்மளுடைய சமூகம் தெலுங்கு சமூகம் இருக்கிறது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய ஓட்டு மட்டும் உங்களுக்கு தேவைப்படுகிறது, எங்களுக்கான தேவைகள் நீங்கள் பூர்த்தி செய்யவில்லை. யார் செஞ்சிருக்கீங்க? நம்ம சமுதாயத்தை சார்ந்த ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, மினிஸ்டர் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அவங்க அவங்க அந்தந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்காங்க. நம்ம தெலுங்கு சமுதாயத்திற்கான ஒரு தலைவனாக இருக்கணும், அவனுக்காக ஒரு சட்டமன்றம் செல்லணும், அவனுக்கான சட்டமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யணும். இந்த மாதிரி சமுதாயம் பின்தங்கி இருக்குதுன்னா பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்க. நான் நிறைய கிராமங்கள் தேனி மாவட்டத்துல ஆண்டிப்பட்டிக்கு பக்கத்துல போயிருக்கேன், உங்க ஊர் பக்கத்துல. இப்ப கூட மாடி மேய்க்கு சீமான் வந்து நம்ம சமுதாயத்தை ஆட்களை கூட்டு போய் மாடி மேய்த்தான். அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நாற்பத்தஞ்சாயிரம் பேர் எனக்கு லைக் பண்ணாங்க தமிழ்நாட்டுல. போய் பார்த்த பிறகு படி படிப்பறிவு இல்லாம இருக்காங்க. இன்னும் விவசாயத்தை மட்டும் பார்த்துட்டு படிப்பு அறிவே இல்லாம இருக்காங்க. நிறைய வழக்கறிஞர் நீங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஹைகோர்ட்ல போகும்போது நிறைய வழக்கறிஞர்கள் நம்ம ஆளுங்க இருக்காங்க. நான் வழக்கறிஞர்களை மட்டும் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி எட்டு வழக்கறிஞர்கள் வச்சிருக்கேன் தமிழ்நாட்டுல மட்டும். என்னுடைய செல்லில் எடுத்தீங்கன்னா குரூப் தனியா போட்டு வச்சிருக்கேன் தமிழ்நாடு முழுவதும். இங்க நம்ம டெல்லி பாராளுமன்ற டெல்லியில வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருக்குது நம்ம கிருஷ்ணா இவரு இருக்கார்ல, நம்ம பிரபாகரன் நைனா, அவரு பார்த்திருக்கேன். ஹைகோர்ட்டுடைய சென்னையுடைய சேர்மேனும் நம்ம மோகன கிருஷ்ணா நைனா இருக்கார்ல, மதுரையில போனா வெங்கடேஷ் நைனா இருக்குது. இதை தாண்டி நிறைய இருக்காங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர் பிரிவு இன்னைக்கு யார் இருக்காங்கன்னா நம்ம இருக்கோம், யாருக்கும் தெரியல. என்ன தம்பி உனக்கு என்ன வேணும்னு சொல்ல நான் பண்றேன்றாங்க. அந்த மாதிரி நிறைய பிரிவுகள் இருக்குது, நிறைய போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க. இது போல நிறைய நம்ம மக்களை உருவாக்கணும்னா நமக்குன்னு யாருக்கும் தெரியும். நம்ம இது வரைக்கும் அரசியலுக்குள்ள வரல, ஆனா வரணும். வந்தாதான் நம்மளுக்கு யாருக்கும் தெரியும். எந்த இடத்துக்கு போனாலும் நம்மளுக்கு அந்த உரிமை மறுக்கப்படுது. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு இடத்துல வந்து தெலுங்கர் முன்னேற்ற கழகம் வந்து ஒரு பர்மிஷன் கேட்டா கொடுக்க மாட்டேன்றாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கம்மா, கொடுக்க வைக்கணும். நம்ம கொடுக்க வைக்கிறோம். முப்பத்தஞ்சு சதவீதம் விழுக்காடு ஓட்டு வைக்க வச்சிருக்கோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கிறோமா இல்லையா? இந்த ஓட்டுல யாருக்கு போகுது? யாருக்கோ கட்சிக்கு போகுது. என்ன யூஸ்? நம்மளுக்கு வர பிறகு வர சந்ததிகளை நம்ம வாழ வைக்கணும்ல. அப்படி அப்படி இது வரைக்கும் ஏதாவது நம்மளுக்கான வேலைகள் பண்ணியிருக்காங்களா? ஏதாவது கவர்மெண்ட்ல ஒரு பிஎம் வேலை இருக்கிறானா? யாராவது ஒரு தாசில்தார் இருக்கிறாங்களா? யாராவது கலெக்டர் இருக்காங்களா? நம்ம ஆளுங்கள யார் இருக்கிறாங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா நாம இல்ல. இதெல்லாம் தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்குது. அனைவரும் இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தினுடைய மண்டல மாநாடு நாங்கள் வந்து அண்ணன் கணேசன் அண்ணன் வந்து இங்க ஒரு பெரிய ஒரு ஆன்மீகத்தனம் ஒரு மடம் வச்சிருக்காரு. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருடம் காலம் இருக்குமா நான் வந்து பார்த்தவங்களுக்கு என்னை கூப்பிட்டாரு அண்ணா இந்த இடத்துல. அப்புறம் வந்து நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் நம்ம கண்ணன் நைனா அவருக்கும் வந்து மிக ஒரு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி கணேசன் நைனா, அதெல்லாம் தாண்டி வீரமங்கை ராணி மங்கம்மாள் என்ற ஒரு பட்டத்தை நம்மளுடைய பெண்களுக்கு தர வேண்டும் என்பது நான் சென்னையிலே மிகப்பெரிய ஒரு கலைவாணர் அரங்கத்தை பிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். வருகின்ற செப்டம்பர் மாதம் தேதி கொடுத்து கொடுத்திருக்கிறோம் சொல்லியிருக்கிறாங்க. அங்க கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் ஏசி மாலோடு இருக்கும். எல்லா உணவு விடுதிகள்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாருமே வரணும். நம்ம அம்மா சரஸ்வதி அவர்களுக்கு வணக்கம். நிறைய இரவு பகலாக உழைச்சிங்க. கலைச்செல்வி அவர்களுக்கு வணக்கம். நிறைய பேர் இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு பதினஞ்சு நாட்களை உழைச்சிங்க. கண்டிப்பா வந்து நம்மளுடைய உழைப்பு வீண் போகாது, சரிங்களா? அதற்கான நம்ம உணர்வு, நான் சொல்ல பத்து பேரா இருந்தாலும் சரி ஒரு மாவட்டத்திற்கு அது மொழி உணர்வாக இருக்கிறவா இருக்கும். அவங்களால முன்ன எங்க இருந்தாலும் இதை போல நான் தமிழ்நாடு முழுவதும் டிராவல் பண்ணிட்டு தான் கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை வருஷ காலமா போயிட்டு எல்லா பகுதியிலும் நல்ல வரவேற்புகள் இருக்கிறது. எல்லா சங்கமும் இருக்கட்டும், நான் அவர்களை வந்து கவனித்து எல்லாருமே ஒற்றுமை சேர்ந்து செயல்படுவோம் தான் சொல்லியிருக்கிறவங்களையும் யாரையும் பிரிவினவாதத்தை நான் கொண்டு வரவில்லை. எனக்கு வாய்ப்பு அளிக்கக்கூடிய இந்த அரங்கத்திற்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.